தியா எலும்பு, டைம் ஆச்சு. ஆரியன், ஆரியன் எலும்பு. எவ்வளோ நேரம் வரை தூங்குவீங்க? மணி 9 ஆச்சு. ஆரியன் எலும்பு. ஆரியன், நான் வாயால சொன்னா உங்களுக்கு காது கேட்காது. கம்பு எடுத்துட்டு வந்தேன்னா கரெக்டா இருக்கும் பாரு. இது என்னன்னு பாக்குறீங்களா? இதுதான் ஊருக்கு கொண்டு போறது சாக்லேட்டுங்க. டேய், எழும்புங்க. Wake up. தியா எழும்பு. தியா, ஆரியன், ரியா எழும்புங்க. எழும்பு ரியா, எழும்பு, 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 எழும்பு. எவ்வளவு நேரம் உறங்குவீங்க? எவ்வளவு நேரம் உறங்கணும்? ஓடுங்க. டேய், டேய், இங்க வா. வா, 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 வா. வா, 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 வா. வா, தியா. பாத்ரூம் போடு, பாத்ரூம் போடு. வா வா வா.
எனக்கு போகணும்.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்க ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
பஞ்சாபில் இந்த குளிரில் குளிக்கிறதுனா இவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? எலும்பவே செய்யாது. அதுக்கு மேலே இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் தான் எண்ணெயை தேய்ச்சி குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டுறது. பாதி நாள் தலைக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் எண்ணெய் வைக்கிறது. அதனால இந்த முடியெல்லாம் கொட்டுச்சு.
இல்லையா?
உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நல்லா முடி வளரணும்.
இன்னைக்கு மண்டே மண்டே.
சரிங்களா? மதி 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 மதி. 10 மணி நேரம் தூங்கணுமா உங்களுக்கு? குளிர்னா அப்படி தூங்கிட்டே இருப்பீங்களா?
குளிர்ல தூக்கம் வரும்.
தூக்கம் வரும். குளிர்ல தூக்கம் வருமா அவனுக்கு? தூக்கம் சாப்பிட இதனாலதான் ஒல்லி சுக்கையா இருக்கேன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுனா சாப்பிட மாட்டேன் சீக்கிரம். இல்லை 10 மணி நேரம் தூங்கணும். அப்புறம் எப்போ நீ டிஃபன் சாப்பிடுவ, எப்போ லஞ்சு சாப்பிடுவ, எப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிடுவா? சொல்லு சொல்லு.
இல்ல, ஃபர்ஸ்ட் தள்ளு நான் இல்ல வந்த எதுக்கு பண்ண தம்பி தம்பி நீங்க காய் எனக்கு பல்லு பல்லு தேய்க்கணும்.
ஓவர் ஆக்டிங் துக்கான் சுப்பரம் பார்த்து பண்ணுங்க.
நீங்க நீங்க
कि सही गाना है।
அடுத்தது
அம்மா இங்க பாரு.
பல்லு தட்டி விடல.
கொம்பு எடுத்தாதான் சரி ஆகும் பார்த்துக்கோ. அம்மா ஆரியன், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு? ஆ, ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? ஆ, இப்போ ஒரு பிரச்சனை, நான் கிச்சன் போனப்போ சவுண்டு போடுது என்ன? ஆ, போய் குளி, பேசாம போய் குளி போ. குளி, கழுவுனதெல்லாம் போதும், கண்ணாடி பார்த்தது.
போய் பாருங்க.
என்னது என்னது? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு? குளி குளி, தண்ணி சூடா இருக்கு, குளி குளி. இங்க தண்ணி ஆன்ல இருக்கு, கரண்ட்ல இருக்கு.
இல்ல, அவன டவல் கொடுத்தியா? அவன வேற அம்மா டவல் தானே. வா.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன படி, குளிக்க போ, குளிக்க போ, குளிக்க போ, குளிக்க போ. ஓ மாடுகளோட எனக்கு பெரிய பாடம் ஆயிட்டப்பா. குளிக்க போறீங்க, குளிக்க போறீங்க, குளிக்க போ. அவன் டவல், அவன் டவல். ஐயோ ஆரியம்மா, ஆரியன் அம்மா வேற டவல் தருவேன்பா, வேற டவல் தரேன்.
அம்மா வேண்டாம் எடுத்தான்.
உன் டவலா?
அக்கா தொடர்ச்சி அக்கா மதியன்.
கட்டு கட்டு கட்டு, மூஞ்சி கட்டு, மூஞ்சி இனிம்பு மனிதா, எலும்பு மனிதா, எலும்பு மனிதனை பார்த்துட்டீங்களா? சீக்கிரம் எலும்பணும்ல, நல்ல பிள்ளையா இருக்கணும்ல. நீ செல்லம் இல்லடா, தங்கம் இல்ல, சீக்கிரம் எலும்பணும் சரியா? விளையாடப்போம்.
இப்படி தான் என் வாழ்க்கை 16 வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்குதுங்க.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஓகே பாய், thanks for வாட்சிங். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, விளையாட போகிறாங்க, கிளம்பிட்டாங்க. என் பையனை இனி பிடிக்கணுன்னா 2 மணி ஆகும். அவன் பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் உட்காந்துட்ருக்காங்க.
एक एक करके ले लो, फटाफट एक एक करके ले लो।
வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிட்டே கிளம்பிட்டாங்க. பாய்.